உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள முப்பெரும் கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறது. ஆண்டின் தொடக்கத்திலேயே சந்திரன் உச்சம் பெற்று உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். தனஸ்தானத்தில் லாபாதிபதி குரு சஞ்சரிப்பதால் தனவரவு பெருகும். ராகு கேது பயிற்சிக்கு பிறகு புதிய திருப்பங்கள் ஏற்படும். புத்தாண்டின் கிரகநிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் அனுகூலம் உண்டு. பொன் பொருள் வரும். தொழில் ஸ்தானத்தில் வருடத் தொடக்கத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான சனி லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது சேமிக்க இயலவில்லையே என்ற கவலை அகலும். அதே நேரம் தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. சகாயஸ்தானத்தில் கேது வரும்பொழுது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதன் அரைகுறையாக நின்ற காரியங்கள் முழுமையாக முடியும். குருவின் பார்வை பலன்கள். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு அவர் பகை கிரகம் என்பதால் இக்காலம் இனிய காலமாகவே அமையும். குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிவதால் எதிரிகள் விலகுவார்கள். ஆரோக்கிய தொல்லை அகலும். சென்ற ஆண்டில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புது முயற்சிகள் பலன் தரும். தொழில் வெற்றி நடை போடும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசியையும் ஐந்து, எட்டு ஆகிய இடங்களையும் பார்க்கப் போகிறார். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடைகிறது. அதே நேரம் ஆரோக்கிய தொல்லைகள் வருவதை தவிர்க்க இயலாது. செயல்பாடுகளில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். சனியின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து யோகங்களும் வந்து சேரும். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. சனியின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஊர் மாற்றம், இடமாற்றம் போன்றவை எதிர்பார்த்தபடி அமையும். வெளிநாட்டிலிருந்து அழைப்பு வரலாம். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு குறையும். கடகராசியில் குரு சஞ்சாரம். புத்தாண்டில் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அவரது பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பார்க்க கோடி நன்மை.
என்பதற்கேற்ப அவர் பார்க்கும் இடங்களெல்லாம் புனிதமடைந்து நல்ல பலன்களை அள்ளி வழங்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சப்தமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். பொருளாதாரம் திருப்தி தரும் நேரம் இது. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கூட கைகூடும். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே தொட்டது துலங்கும். தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கும். புதிய பங்குதாரர்களும் வந்து இணைவார்கள். புனித பயணம் அதிகரிக்கும். குருவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் பதிவதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். செய்யும் தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிகள் வெற்றி தரும். கொடுக்கல் வாங்கல்கள் ஆதாயம் தரும். வெளிநாட்டில் பணிபுரிய வாய்ப்பு தேடி வரும். மூத்த சகோதரர் வழியில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் பலன் தரும். சிம்மகுரு ராசியில் சிம்ம ராசியில் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். இந்த அதிசார பயிற்சியின் விளைவாக குருவின் பார்வை எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. ஆரோக்கியம் சீராவதில் புதிய மருத்துவம் கை கொடுக்கும். சுபச்செலவு செய்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து விடுபடலாம். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் உதவியை பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ராகு கேது பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நடைபெற உள்ளது. இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். அதே நேரம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது மூணாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவின் ராகுவால் ஒப்பற்ற வாழ்க்கை அமையும். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். அனைவரும் பாராட்டும் விதத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் சூழல் ஏற்படும். மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் முன்னேற்ற பாதையிலிருந்து சர்க்கிள்கள் அகலும். பாகப்பிரிவினை முடிவிற்கு வரும். தன் பங்கை விற்று புதிய இடம் வாங்க முற்படுவீர்கள். வருமானம் வருவதில் தடை இருக்காது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாள் வழக்குகள் சாதகமாக அமையும். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.